Sri Ramachandra பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 18. ராவணன் அசோகவனத்திற்கு வந்தது. ததா விப்ரேக்ஷமாணஸ்ய வனம் புஷ்பிதபாதபம் விசின்வதश्च வைதேஹிம் கிஞ்சிச்சேஷா நிஷாபவத். இப்படி அந்த மரத்திலிருந்து சீதையை தேடிக் கொண்டிருப்பதிலும் அவளை அடையாளம் கண்டுபிடிப்பதிலும் ராத்திரி காலம் சென்று சிறிது பாக்கி இருந்தது. இரவின் பிற்பகுதியில் வேத வேதாங்கம் அறிந்த பிராமண ராட்சசர்களின் வேத கோஷத்தை கேட்டார். அப்பொழுது காதுக்கினிய மங்கள வாத்தியங்களால் அபார பல பராக்கிரமமுள்ள ராட்சசேஸ்வரன் விழித்துக் கொண்டான். பூமாலை, வஸ்திரங்கள், ஆபரணங்கள் நழுவ எப்பொழுதும் தன் மனதில் குடிகொண்டிருக்கும் சீதையிடத்தில் ஆசை செல்ல அவளை நினைத்தான். ஸ்வபாவத்திலேயே கொழுப்படைந்தவன், சீதையிடத்தில் மிக்க ஆசை வைத்தவன் ஆகையால் அதை அடக்க முடியவில்லை. பிறகு சகல அலங்காரங்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு தங்கத்தாலும் நவமணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தோட்டத்தில் உள்ள வீதிகளின் வழியாய் அசோகவனத்திற்கு வந்தான். அது சகல புஷ்பங்களாலும் பழங்களாலும் எந்த காலத்திலும் விளங்கும் மரங்களுடையது. பற்பல புஷ்பங்களால் நிறைந்த ஓடைகள் உள்ளது. விசித்திர வர்ணமுள்ள பட்சிகளும் சென்னாய் முதலிய மிருகங்களும் சஞ்சரிக்கும் இடம். அந்த அற்புதங்களை பார்த்து கொண்டே ராவணன் வருகையில் தேவேந்திரன் புறப்படும் பொழுது தேவ ஸ்திரீகள் சூழ்ந்து வருவது போல அவனுடைய பாரியைகளில் அநேகர் அவனை பின்தொடர்ந்தார்கள். சிலர் தங்கமயமான தீபங்களையும், சிலர் சாமரங்களையும், சிலர் விசிறிகளையும், சிலர் தங்க கூஜாக்களையும், சிலர் கத்திகளையும், சிலர் ஆசனங்களையும் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஒருத்தி ரத்தினங்கள் இழைத்த தங்க பாத்திரத்தில் ருச்சியுள்ள பானத்தை வலது கையில் எடுத்து வந்தாள். மற்றொருத்தி ராஜஹம்சத்தை போலும் பூர்ண சந்திரனைப் போலும் காந்தியுள்ள தங்க காம்புடைய வெண்குடையை எடுத்துக்கொண்டு பின்னே வந்தாள். மின்னற்கொடிகள் மேகங்களுடன் போவது போல ராவணனுடைய பத்தினிகள் தூக்கத்தால் கண்கள் சுழல அவனை பின்தொடர்ந்தார்கள். சந்தனம் முதலியவைகளை நன்றாய் பூசிக்கொண்டு தாறுமாறாக போடப்பட்ட ஆபரணங்களுடன் தலைமயிர் அவிழ்ந்து தேகத்தில் புரள முகத்தில் வியர்வையுடன் பான மயக்கத்தாலும் தூக்கத்தாலும் தள்ளாடிக்கொண்டு சென்றார்கள். மதுபானத்தால் கண்கள் சிவந்து புஷ்ப மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட தலைமயிருடன் கழுத்தில் தரித்த ஹாரங்கள் வியர்வையால் வாட தங்களுடைய நாயகன் போகும் பொழுது அவனிடத்தில் வைத்த பிரியத்தாலும் கௌரவத்தாலும் அவனை பின்தொடர்ந்தார்கள். அவர்களுக்கு பர்த்தாவும் மகா பலவானுமான ராவணனோ காம பரவசனாய் சீதையிடத்திலேயே மனதை வைத்து வேறொன்றும் தோன்றாமல் மதத்தால் அழகிய நடையுடன் அங்கே வந்தான். அப்பொழுது காலில் அணிந்த சலங்கைகளும் அரை நூல் மாலைகளில் உள்ள சலங்கைகளும் மதுரமாய் துவனிப்பது ஹனுமானுடைய காதில் விழுந்தது. ராவணன் அசோக வாசலில் வந்ததை ஹனுமார் கண்டார்.
பரிமளமுள்ள தைலங்கள் நிறைந்த தீபங்களால் பிரகாசிப்பவனும் சிவந்து குறுக்காக நோக்கும் கண்களுடன் கர்வம் காமம் முதலியவைகளால் நிறைந்த ராவணன் வில்லை தரிக்காது வந்த மன்மதனைப் போல தோன்றினான். அப்பொழுது கடையப்பட்ட மோர், கறக்கப்பட்ட பால் இவற்றின் நுரையைப் போன்ற வர்ணமுள்ள சுத்தமான அவனுடைய உத்தரீயம் கழன்றிருந்த தோள் வளையில் மாட்டிக்கொண்டது. அதை விளையாட்டாய் இழுத்துக்கொண்டே நடந்தான். இப்படி பலம், பராக்கிரமம் முதலிய குணங்களில் ஒப்பற்றவனும் பிறரால் செய்யக்கூடாத காரியங்களை செய்து முடித்தவனும் தூரத்தில் வந்து கொண்டிருந்தாலும் விசேஷ தேஜஸால் அதிசமீபத்தில் வருகிறவனைப் போல தோன்றியவனுமான ராட்சசனை ஆஞ்சநேயர் இலைகளாலும் புஷ்பங்களாலும் நிறைந்த மரத்தில் உட்கார்ந்து கொண்டு உற்று பார்த்தார். அவனுக்கு பின்னால் அவனுடைய பத்தினிகள் ரூபத்திலும் அழகிலும் காந்தியிலும் சிறந்தவர்களாய் விலாசமாய் நடந்து வந்தார்கள். அவர்களால் சூழப்பட்டு அந்த பிரதாப லங்கேஸ்வரன் அசோகவனத்தில் நுழைந்தான். விச்ரவஸ் என்ற ரிஷியின் புத்திரன், ராட்சசர்களுக்கு அரசன், அளவற்ற பலசாலி, கர்வத்தால் நிமிர்ந்து நிற்கும் காதுகளை உடையவன், விசித்திரமான ஆபரணங்களுடன் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல அந்த பெண்மணிகளால் சூழப்பட்டு அவன் வருவதைக் கண்டு ஆஞ்சநேயர் மகாவீரனான ராவணன் இவனே என்று நிச்சயித்து மேல் நடக்கும் காரியங்களை நன்றாக பார்க்க வேண்டுமென்று கீழ்களையில் இறங்கினார். வாயு புத்திரனும் பலத்திலும் வேகத்திலும் காந்தியிலும் சிரேஷ்டமானவரும் கருடனைப் போன்றவருமான ஆஞ்சநேயர் அவனுடைய தேஜசுக்கெதிரில் நிற்க முடியவில்லை. ஆகையால் சகல மாயைகளுக்கும் நிதியான ராவணனுக்கெதிரில் நமக்கு சூக்ஷ்ம ரூபமும் பிரயோஜனமில்லை என்று இலைகளும் புஷ்பங்களும் அடர்ந்த மரக்கிளைகளில் மறைந்திருந்தார். கேச பாரமுடையவளும் நெருங்கின அழகான ஸ்தனங்களுடன் கருத்த நேத்திரங்களால் விளங்குபவளுமான சீதையை பார்க்க இச்சை கொண்டவனாய் ராவணன் அருகில் வந்தான். சதாமசித கேசந்தாம் சுஷ்ரோணிம் ஹம்ச சம்ஹதஸ்தனீம் தித்ருக்ஷுரசிதாபாங்கா முபாவர்த்தத ராவண.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.